சகேயு இயேசுவை தேடிய பிற்பாடு அவன் அருகிலே சென்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இறங்கி வா என்று சொல்லி உன் வீட்டிலே தங்க வேண்டும் என்று சொன்னார். அந்த சகேயு அந்த இயேசுவை பார்த்தவுடனே அவன் இறங்கி வந்தான். உங்களுடைய வாழ்க்கையிலையும் என்னுடைய வாழ்க்கையிலையும் நாம் எப்படி எங்கே இறங்க வேண்டுமோ அங்கே இறங்க வேண்டும். நம்முடைய உயர்வான இடத்திலிருந்து நாம் இறங்க வேண்டும். ஒருவேளை படிப்பு இருக்கலாம், அழகு இருக்கலாம், செல்வாக்கு இருக்கலாம். ஒருவேளை ஆண்டவர் நமக்கு கொடுத்த தாலந்தே நமக்கு அது பெரிய ஒரு பெருமையாக இருக்கலாம். அதை விட்டு இறங்கி வரும்போது அங்கே சகேயு இறங்கி வந்தான். இறங்கி வந்தபொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து போகிறான். இணைந்து போகும்போது அவன் சொன்னான், ஒருவேளை மனதில் இருக்கிற எல்லா காரியத்தையும் அவன் அறிக்கையிட்டான். தான் செய்த பாவத்தை, தாம் செய்த அக்கிரமத்தை இரட்டத்தனையாக நான் வாங்கினேன் என்று சொல்லி ஆண்டவருக்கு முன்பாக அவன் அறிக்கை செய்தான். உடனே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் வீட்டிலே தங்க வேண்டும் என்று சொன்னார். இதோ உங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் உங்கள் இல்லத்திலே உங்கள் வீட்டிலே இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்து என்று சொன்னார். அப்படியேப்பட்ட ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்களா?